நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் குறிஞ்சி அரிமா சங்கம் சார்பில் நகராட்சி காந்தி பூங்காவில் மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இன்று காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு பல்வேறு அரசியல் கட்சியின் தலைவர்கள், தனியார் அமைப்பினர் உள்ளிட்டோர் காந்தியடிகளுக்கு மரியாதை செலுத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் நகராட்சிக்கு அருகே உள்ள காந்தி பூங்காவில் மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு கொடைக்கானல் குறிஞ்சி அரிமா சங்க தலைவர் ஜான் தாமஸ் மாலை அணிவித்து காந்தியடிகள் குறித்து எடுத்துரைத்தார். இதனை அடுத்து சுற்றுலா பயணிகளுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டு கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் குறிஞ்சி அரிமா சங்கத்தின் பட்டய தலைவர் செயலாளர் ராஜேஷ் கண்ணா, பொருளாளர் அரவிந்த், துணைத் தலைவர் ராஜா மாரிஷ், முன்னாள் தலைவர் குத்தாலிங்கம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். News twenty one செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் கூல் சுரேஷ்.